ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எண்ணாகமத்தின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 27வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இவ்விதமாய் அவர்கள் என் நாமத்தை இஸ்ரவேல் புத்திரர் மேல் கூற கடவர்கள், அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்களை ஆசாரியர்கள் எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதை 22வது வசனத்தில் ஆண்டவர் சொல்லி, நீ ஆரோனோடும் அவனுடைய குமாரனோடும் சொல்ல வேண்டியது, இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது இப்படி ஆசீர்வதிங்கள் என்று ஆண்டவர் ஒரு சில ஆசீர்வாதங்களை சொல்லுகிறார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து காப்பார், உன் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார், உன் மேல கிருபையாயிருப்பார், முகத்தில் பிரசன்னமாகி சமாதானம் உனக்கு என்ன செய்வார், கட்டளையிடுவார். இவைகளை சொல்லிவிட்டு இந்த வார்த்தைகள் இவ்வளவு அழகாய் இருக்கிறது. இவ்விதமாய் இவ்விதமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த வார்த்தை, ஆமென், ஆண்டுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டு, ஆமென், ஆண்டுடைய அந்த கிருபையின் உடன்படிக்கையினால் தேவனுடைய பிள்ளைகளாக அவருடைய சொந்த இஸ்ரவேலர்களாக மாறின நமக்கும் தேவன் தருகிற வார்த்தை, இவ்விதமாய் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் உங்களுக்கு என்னெல்லாம் வார்த்தை சொன்னாரோ, ஊழியர்கள் மூலமாக என்னெல்லாம் வாக்குத்தத்தம் வந்ததோ, எந்தெந்த வார்த்தைகளை கொண்டு எந்தெந்த நாட்களில், வாரங்களில், மாதங்களில் உங்களோடு கர்த்தர் இடைப்பட்டாரோ, அவர்கள் கூறின எல்லா நல்வார்த்தைகளையும் உங்கள் சிரசின் மேல அப்படியே நிறைவேற்ற, உங்கள் சிரசு மேல அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்க என் தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஐயோ அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, ஐயோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, அது பளிச்சிருமோ, அவங்க நாவின் வார்த்தை அப்படியே நடந்துருமோ, அந்த கருணாக்கு சொன்னவர்கள் வார்த்தை நடந்துருமோ, பளிச்சிருமோ, அந்த பழி சொல் பேசினவர்களுடைய வார்த்தை பளிச்சிருமோ? இல்லவே இல்லை. இஸ்ரவேலர்களை ஆசீர்வதிப்பது தேவனுடைய பிரியம். உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பது கர்த்தருடைய பிரியம். ஆசீர்வாதத்துக்கு தடையா எந்த சாப வார்த்தைகள் வருமானாலும் அதை உடைக்கவும் தவிடுபடியாக்கவும் உங்களோடும் என்னோடும் கூட இருக்கிற தேவன் அவர் போதுமானவராயிருக்கிறார். எவருடைய சாப சொல்லையும் உங்களுடைய அமேன் சூழ்நிலைகளுக்குள் வரவிடாமல் அநேகர் உங்களுக்கு கூறின ஆசீர்வாதமான வார்த்தைகளை உங்கள் சிரசின் மேல நிறைவேற்றுவதற்கு என் தேவன் அவர் போதுமானவர். நீங்கள் அவரை நம்புவீர்கள் ஆனால், கர்த்தரை சார்ந்திருப்பீர்களானால், உங்கள் இருதயம் தேவனை பற்றி கொள்ளுமானால், எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விடாமல் உறுதியாய் பிடித்துக் கொள்ளுகிற ஒரு மனநிலைமை உங்களுக்குள் இருக்குமானால், உங்களையும் ஆசீர்வதித்து உயர்த்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்த என் தேவன் போதுமானவர். அப்படியே செய்வார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். நீதியின் கரத்தினால் நம்முடைய பிள்ளைகளை தாங்கி அநேகர் கூறின நல் வார்த்தைகளை அவர்கள் சிரசு மேல, கர்த்தருடைய வார்த்தைகளும் அப்படியே அவர்கள் வாழ்க்கையின் மேல பரிபூர்ணமாய் நிறைவேற கர்த்தர் நீர் உதவி செய்தருளும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.